நடுவர்கள்
Second quarter final match Chinnayachatram versus Bose Nagar.
பந்து கேட்கறாங்க, பந்தை கொடுங்க.
சின்னையாச்சத்திரத்துக்கு 2 கெஸ்ட்டு, அம்ஜித் ரன்னோ மலையிடனும். அதே மாதிரி போஸ் நகருக்கு 2 கெஸ்ட்டு, பிரசன்னா அண்ட் ஹரி. ஸோ ரெண்டு டீம்லேயுமே கெஸ்ட்டை தவிர மற்ற பிளேயர்ஸும் சூப்பராக ஆடுறாங்க. பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. மேட்ச் பண்ணால் சைக்கிளில் பிரசன்னா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு சார் பண்ண Senthil. First one low full toss கிளாசிக்காக ஆனார்.
ஆஹா, முதல் பந்தே 4 நான்காக மாற்றியுள்ளார் பிரசன்னா அவர்கள்.
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல் டாஸை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு எங்கள் பிரசன்னா.
லைன் பந்தை வேகமா எடுத்து போடுங்க.
செகண்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு.
இம்முறை எக்ஸ்ட்ரா கவர் திசையில் சிறப்பான ஒரு தடுப்பு பணி, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
அங்கே ஃபீல்டர் இருக்காரு செல்வா, ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல ஃபீல்டிங்கை பார்த்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் அப் டேக்கர் சூப்பராக போட்டிருக்காருங்க. அகைன் ஃபீல்டர் பன்னீர் இந்த முறை நல்ல ஸ்டாப்.
சிறப்பானது பந்து வீச்சு, முதல் பந்தை 4ஆக கொடுத்தாலும் அடுத்த 2 பந்துகளையும் சிறப்பான முறையில் தனது திறமையின் மூலம்
பேக் டு பேக் 2 டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு பவுண்ட்ரிக்கு அப்புறம் எங்கள் செந்தில். ஃபோர்த் ஒன் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா பால் முன்னாடியே குத்தி அந்த பக்கமாக திரும்பி போயிடுச்சு.
இம்முறை ஆஹா சிறு தடுமாற்றம்.
விரட்டி போய்க்கிருக்காரு மாதிரி ஒரு ரன்னு ரெண்டாக மாற்றிட்டாங்க. ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் போயிருக்கு. அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப்.
இம்முறை ஸ்ட்ரைட் ஆஃப் திசையில்
அங்கே ரகு இருக்கார் ஃபீல்டர். நல்ல ஸ்டாப், சிங்கிள். வந்தால் கார்த்தியான் ஸ்ட்ரைக். பாலை திருப்பி விட்டுருக்காரு. அங்கேயும் தெளிவான ஃபீல்ட் செட்டப்.
லெக் திசையில் கார்த்திக் அவர்கள் பேட்டையிலிருந்து கார்த்திக் அவர்கள் தடுத்து
எங்கெல்லாம் அடிப்பாங்கன்னு முன்னாடியே தெரிஞ்சு தெளிவாக வச்சு போடுறாங்க. நல்ல த்ரோ கார்த்தி. சிங்கிளோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
இதன் மூலம் முதல் ஓவர்.
முதல் ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க போஸ் நகர். செகண்ட் ஓவர் போட Karthik. Strike line Karthik, Karthik to Karthik. First பாலே சூப்பராக அடிச்சிருக்காரு.
கார்த்திக் அவர்கள்
பவுண்ட்ரி போகுதா ஸ்டாப் பண்ணுறாருன்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
4, 1 bounce 4.
First பாலே ஒரு பவுண்ட்ரி தெளிவாக ஆடி இருக்காரு பாயிண்டில்.
Karthik to Karthik,
செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் போட்டிருக்கு. இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும்.
Karthik to Karthik,
இதில் 2 பாலில் 2 பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு.
இரண்டு கார்த்தியுமே ஒரு அணி
நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சு கேட்டு ஹிட்டு விக்கெட்டுங்க. கால் செம்பில் பட்டுருச்சு. கார்த்தியை நகர்ந்துட்டாருங்க அவருக்கு பட்டுச்சுன்னு தெரிஞ்ச உடனே.
அவுட்.
பேசணும்னா முஸ்ரீஹரி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கவர்ஸில் சரியான பாஸ்ட்டாக போகுது. கேப்பில் போயிருக்கு. பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. இந்த ஓவரில் வர மூணாவது பவுண்ட்ரி.
4.
நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போகுதா? நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க திருப்பதி. ஃபாஸ்டான த்ரோ, சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் பின்னாடி இந்த ஃபீல்டர் சரியான ஸ்டாப்புங்க. மாறி எக்ஸலண்ட்டாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
சிறந்தது ஒரு தடுப்பு.
பவுண்ட்ரி போக வேண்டியதை ஸ்டாப் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே மாறி சூப்பர் ஃபீல்டிங். 2 ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க போஸ் நகர். தொடர் படம் எங்கள் செந்தில். ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சாருங்க. சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒரு பிளிக் ஷாட்டுங்க, பிரம்மாண்டமான ஒரு ஆறுங்க, அற்புதமான ஒரு ஆறு.
எஸ், சூப்பரான 6. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. உடம்பு விட்டு வெளில போடப்பட்ட பந்தை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
இம்முறை ஹரி அவர்களுடைய மட்டையிலிருந்து
செகண்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் தலைக்கு மேலே போயிடுச்சு. ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு.
இம்முறை ரிவர்ஸ் அடிக்கப்பட்ட பந்து
அன்ஸ்டாப்பபிள் பவுண்டரியாக மாறும் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டரை ஏமாற்றி ஒரு மாதிரி போயிடுச்சுங்க. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா ஃபீல்டரை விரட்டி போய்க்கிருக்காரு. முத்து ஸ்டாப் பண்ணுறாருன்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
4.
இந்த ஓவரில் வர்ற அனதர் ஒன் பவுண்ட்ரி இங்கே தாண்டி போயிருக்கு.
பவுலர் தப்புள்ள ஃபீல்ட்.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்கொயர் லெக்கில் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் கார்த்தி இருக்காரு. யங்ஸ்டர் நல்லா ஸ்டாப்புங்க.
அற்புதமான ஒரு தடுப்பு பணி.
நட்டு கிரவுண்ட் வரைக்கும் போய் வாங்கியிருக்காரு. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு.
இம்முறை லெக் திசையில்
இதையும் கண்டிப்பாக 2 மாற்ற ட்ரை பண்ணுவான்னு நினைக்கிறேன்.
ரைட் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
பிரசன்னா டால்மேன் ஓடிட்டார் அந்த எண்டுக்கு. ஹரியுமே வந்துட்டாருங்க. 2 run. Next one chance for கேட்சுக்கு வாய்ப்பாக கேப்பில் தாங்க விழுவோம்.
Hari அவர்கள் மட்டையிலிருந்து கிடையாது.
எந்த ஃபீல்டரும் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு ரன் ரெண்டாவும் மாற்றிட்டாங்க.
2
3 ஓவருக்கு 41 அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் பட எங்கள் சூர்யா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் கண்டிப்பாக அதை தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க 6. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6 அடிச்சிருக்காரு.
6.
ஸ்கோர் போய்க்கிருக்க ஃப்ளோ நிப்பாட்டாமல் எடுத்துகிட்டு போக ட்ரை பண்ணுறாரு எங்கள் பிரசன்னா.
அற்புதமான ஒரு 6.
செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. 2 காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. நல்லா கீப்பிங் கார்த்தி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
Next one full toss ball chance for கேட்சான்னு பார்த்தா பின்னாடி இந்த ஃபீல்டர் ரெடியாக இருந்திருக்கணும்.
தடுமாற்றம்.
2 பவுண்டரிக்கான சான்ஸாக விரட்டி போய்க்கிருக்காரு எங்கள் மாதிரி. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்லா ஸ்டாப், பவுண்டரி போக விடாமல் 2 ரன், ஒரு 2 ரன்னாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
2.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
ஆஹா, ஒரு வாரமாக உட்காந்துட்டு போயிருக்காரு
இது கண்டிப்பாக தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க 6.
6.
தொலைதூரம் அடிக்கப்பட்ட 6 மிட் விக்கெட்டில் எங்கள் பிரசன்னா பேட்டில் இருந்து வந்திருக்கு.
சிறப்பானது ஒரு 6. தொலை தூரத்தில் அடிக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு 6.
நெக்ஸ்ட் ஒன் ஒய்டு வரைக்கும் விரட்டி போயிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கமாக வந்தார்.
இம்முறை லெக் திசையிலே
பிகைந்த ஸ்டம்பில் பவுண்டரிக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஃபீல்டை விரட்டி கார்த்தி பாலுக்கு போயிடுறாரா? சூப்பரான ஸ்டாப்புங்க.
அற்புதமான ஒரு தடுப்பு பணி. அந்த சிறுவருக்கு வாழ்த்துக்கள்.
நல்ல ஃபீல்டிங்கை போட்டு கரெக்டாக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. 2 ரன் ஓடி இருக்காங்க. கண்டிப்பாக 2 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் Karthi.
கிட்டத்தட்ட ஒரு 2 போர் தைக்காப்புல. 2 2.
Last one more ball step out பண்ணி நேருக்கு நேர் ஏந்தி விட்டுருக்காரு.
அற்புதமான ஒரு
சான்ஸ் ஃபார் அம்ஜத்.
கேட்ச்.
நல்லா டேக்கணுங்க. இந்த ஓவரோட கடைசி பால்ல பிரசன்னாவோட விக்கெட்டு பறி போகுது.
நிறுத்தி நிதானமாக செயல்பட்டு அந்த அணியினுடைய முகமட்டை வீச்சாளர்.
பட் ஒர்த்தான இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருக்காரு இங்கே பிரசன்னா. இந்த மேட்ச்சில் 4 ஓவருக்கு 57 அடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா ரமேஷ். போன மேட்ச்சில் 6க்கு 21 அடிக்கணும் அப்படிங்கிற நிலமையில 4 சிக்ஸ் அடிச்சு மேட்சை வின் பண்ண வச்ச பேட்ஸ்மேன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட இங்கே ரகு ஒரு யங்ஸ்டர். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே பின்னாடி இந்த ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு. பவுண்டரிக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கா?
நேரடியாக தான் பார்க்க போகுது.
கிரேஸ் தடுக்கி நிப்பாட்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
ஷாட் என்ற முறையில் அடிக்கப்பட்ட பந்து
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி போய் பிகைண்ட் த ஸ்டம்பில் இது பவுண்ட்ரிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
இம்முறை இந்த சைடிலே
ஆனால் விரட்டி பால் வரைக்கும் போயிட்டாருங்க கார்த்தி. கேப்பில் போன பால் ஸ்கொயர் லெக்கில் இருந்து விரட்டி போனாருங்க ஃபைன் லெக் வரைக்கும்.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி. அவர் வாழ்த்துக்கள் தம்பி. 4 விட்டாலும் உன்னுடைய முயற்சி.
நல்ல effort Karthi. Next one square லெக்கில் அடிச்சிருக்காங்க.
இம்முறை லெக் திசையிலே
1 2ஆன்னு பார்த்தா அங்கே செந்தில் இருக்கார் ஃபீல்டர். 2 ரன் கண்டிப்பாக ஓடி பார்ப்பாங்க. டேரக்ட் அடிச்சிடறான்னு பார்த்தா ஸ்டம்பில் படலை. ஹரிக்கு லைஃப் கிடச்சிருக்கு.
2
ஒரு 2 run. Next one chance for கேட்சுக்கு வாய்ப்பாக மலையீடு கார்த்தி. நல்லா டேக்க, நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
அவுட். ஹரி
லாஸ்ட் 2 பால் இருக்குது. அந்த 2 பாலை சந்திக்க இங்கே தினேஷ்.
பேட்டில் பட்டு ஏஜ் வாங்கி போயிடுச்சுங்க. இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும். அன்ஸ்டாப்பபிள் பவுண்ட்ரியாக மாறும். உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பால் டாப் பேட்சில் ஒரு பவுண்ட்ரி.
பாவம், எல்லைக்கு பின்னாடி ஓடினாலே அவர் தான் போறாரு எங்கேயா இருந்தாலும்.
லாஸ்ட் ஒன் மோர் பால் ஸ்டம்ப்லேயே போட்டு கொடுத்துருக்காரு.
கிளீன் போல்ட், கிளீன் போல்ட் என்ற முறையில் மட்டை இதன் மூலம் 4 விக்கெட்டுகளை இழந்து 71 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்துள்ளார்.
விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க எங்கள் சின்னையாச்சத்திரம். முடிவில் 71 அடிச்சிருக்காங்க போஸ் நகர். 72 டார்கெட் ஃபார் சின்னையாச்சத்திரம். பேட்ஸ்மேன் சொல்ல வந்துட்டாங்க. மாலையடி கார்த்தி சைக்கிள் இருக்க போறாரு. நான் சைக்கிளாக செந்தில். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எல்லா மேட்சை போலவே ஹரி அப்படின்னு நினைக்கிறேன். மாலையடி கார்த்திக்கு 2 ஃபீல்டர் வெளில, ஸ்கொயர்லக்கும் மிட் விக்கெட் நடுவில் ஒன்று, சுவிட்சுக்கிட்டு ஆடுறதுக்கு ஒரு ஃபீல்டர் வச்சுருக்காங்க டீப் பாயிண்டில். சூப்பர் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 6க்கான வாய்ப்பான்னு பார்த்தா 6ஆ பவுண்டரியா செக் பண்ணி கொடுப்பாங்க.
சந்தித்த முதல் பந்து
6 போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6 பாசிட்டிவ் ஷாட் கொடுத்துருக்காரு எங்கள் சின்னையாச்சத்திரத்துக்காக மாலையடி கார்த்தி.
9 பேர் இந்த பாலை கொஞ்சம் விரைவா எடுத்து போடுங்க.
செகண்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி இதை கண்டிப்பாக தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், பவுண்ட்ரி போயிருக்கு.
ரிவர்ஸ் முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
பிகைண்ட் டீமில் தேர்ட் மேனில் ஒரு பவுண்ட்ரி. பாலோட தேர்ட் ஒன் நேருக்கு நேருங்க. கொஞ்சம் தாங்க நான் சைக்கர் மேலே பட்டிருக்கோம்.
அடுத்தது ஒரு பவுண்டரி.
அவர் மேலே படாதனால எங்கள் 4 ரன் மேலே போய் பட்டிருக்கு பவுண்ட்ரி. பாலோட ஃபோர்த் ஒன் சுவிட்சுக்கு சரியான பேசுங்க. பேட்டில் படலை, பைஸில் ஒன்று ஓடிடுறாங்களா, ஓட்டாங்க பாஸ்டாக சிங்கிள்.
சிறந்த
ஃபிஃப்த் ஒன் ஓடி பேச வந்தார் செந்தில் ஆன் சைக்கிள். பால் வந்த பக்கமாக ஆனார், அங்கே ஃபீல்டை தாண்டி போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக போய்க்கிறதுக்கு போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
சிறப்பாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்? 4.
சூப்பரான ஒரு பவுண்ட்ரி. ஆப்போசிட் விண்டாக இருந்தாலும் தைரியமாக ஆஃப் சைடு ஆடி இருக்காரு.
சிறப்பாக அடிச்சார் இந்த ஷாட் ஆஃப் திசையில். 4 ஓட்டம்.
லாஸ்ட் ஒன் மோர் சூப்பர் டெலிவரிங்க, எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
டாட் பால்.
பெரிய டார்கெட் அப்படி இருந்தாலும் முதல் ஓவரை பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சின்னையாச்சத்திரம் 19 ரன் அடிச்சிருக்காங்க. பவர் பிளே முடிச்சு என்ன சர்க்கிள் நாளோட செகண்ட் ஓவர் போட இங்கே முத்து. ஃபர்ஸ்ட் பால் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ஃபாஸ்ட்டாக ஒரு ரன். முத்துவே பாலுக்கு போயிருக்காரு. சிங்கிள். செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. ஃபாஸ்ட்டாக போகுது. பவுண்டரிக்கான வாய்ப்பு அதிகம். ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாரா கார்த்தி?
சிறப்பான முறையில் கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டம்?
விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல.
4.
சூப்பரான ஒரு கவர் ட்ரை, பார்க்கவே நல்லா இருந்துச்சுங்க.
சிறப்பான 4.
Next one full toss ball, சரியான ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் பார் கேட்சை பிடிச்சிடறாரான்னு பார்த்தா லயனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காருங்க ரமேஷ்.
கேட்ச்.
நல்லா டேக் ஆன்.
சிறப்பான ஒரு கேட்ச்.
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் சின்னையாச்சத்திரம். நீ பேஸ் பண்ணால் அம்சத்தான் ஸ்ட்ரைக். சான்ஸ் பார் கொத்தா பவுண்டரியாக இருக்கும். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. குயிக்கராக ஓட்டாங்க ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக ஆனார். இது கண்டிப்பாக பவுண்ட்ரிங்க.
கிளாசிக் ஷாட். பாயிண்ட் திசையில் பவுண்டரி.
இதே மாதிரி தான் ஒரு பவுண்ட்ரி செந்தில் அண்ணன் அடிச்சிருந்தாரு. இப்போ கார்த்தி அண்ணன் அடிச்சிருக்காரு ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் தூக்கி விட்டுருக்காரு.
மீண்டும் அதே திசையை நோக்கி இம்முறை
கேப்பில் போயிருக்கு. 1ஆ 2ஆன்னு பார்த்தா கார்த்தி விரட்டி போய்க்கிருக்காரு. 2 ரன் ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக.
2.
2 ஓவருக்கு 31 அடிச்சிருக்காங்க சின்னையாச்சத்திரம். 3 ஓவருக்கு 41 அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. தேர்ட் ஓவர் பட எங்கள் ஹரி ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டிருந்தார். அவர் தான் பாலை பார்த்து தெளிவாக தட்டி விட்டு கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா இல்லை பவுண்டரிக்கான வாய்ப்புன்னு பார்த்தா பாஸ்ட்டாக பால் போய்க்கிருக்கு. ரமேஷ் பாலுக்கு போனார், ஆனால் ட்ராப் ஆயிடுச்சுங்க, போயிடுச்சு பவுண்ட்ரி.
4. நல்லதொரு தடுப்பு பணியும் கூட சிறியதொரு தடுமாற்றம்.
இந்த ஓவரில் ஃபஸ்ட்டு பாலே ஒரு பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு Amjad.
4 அற்புதமான
Second one full toss ball again ஃபீல்டரை தாண்டுதான் பார்த்தா எக்ஸலன்ட் ஸ்டாப்புங்க, நல்லா ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு.
சிறப்பானது தடுப்பு பணி.
சிங்கிள். தேர்ட் ஒன் சுவிட்சுக்கு ஃபீல்டர் வைக்கல, அதை பார்த்து சுவிட்சுக்கு திரும்பினார்.
இம்முறை ரிவர்ஸ் டெலிவரிக்கு முற்பட்டார், ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
ஆனால் அதுக்கு டைமிங்கே கொடுக்காம போட்டிருக்காருங்க. Super delivery Hari. Fourth one again சுவிட்சுக்கு பேட்டில் பட்டு வந்துச்சா?
வெயில் குறைஞ்சிருச்சு.
எஸ், அம்பேர் கொடுக்கறதுக்கு முன்னாடியே நகர்ந்துட்டாரு. நான் நிறைய மேட்சில் சொல்கிற மாதிரி மாலையடி கார்த்தி குரூசியலான சுச்சுவேஷனில் ஒரு விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே ஹரி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக ஒரு யங்ஸ்டர் ரகு. குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. லாஸ்ட் ஒன் மோர் பால். பாலை தூக்கி விட்டு போயிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ண பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ரன்னோட ஸ்டாப் வராங்களா ரெண்டான்னு பார்த்தா ஓட்டாங்க 2 ரன்னு. இந்த ரெண்டோட இந்த ஓவர் எண்ட் ஆகுது. இந்த ஓவரை சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே ஹரி.
3 ஓவர் நிறைவு பெற்ற நிலையில்
3 ஓவருக்கு 38 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 2 ஓவருக்கு 34 அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு சின்னச்சத்திரத்துக்கு ஒரே ஹோப் அம்ஜத் அண்ணன். பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாரு மேட்ச் அப்படிங்கிறத. 2 பவுலருமே நியூ பவுலர் தான் யூஸ் பண்ணணும். 12 பாலுக்கு 34 அடிக்கணும். ரமேஷ் வந்திருக்காரு அந்த மேட்ச்க்கான மேட்ச் ஓவர் போட. பேட்டில் நிற்க இருந்துச்சு, நல்ல டேக்கன். ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு ரமேஷ்.
அம்சத் அவர்கள் தனது விக்கெட்டை கொடுத்து
ஒன் டவுன் பேட்ஸ்மேனா இங்கே பன்னீர். செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball.
ஒரு துல்லியமான ஒரு
Next one battle பட்டு வந்துச்சு, கீப்பர் பிடிக்கல, டாட் பாலாக மாதிரி இருக்குது. ஃபோர்த் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு, அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். சொல்கிறேன். ஃபிஃப்த் ஒன் பெருசாட்டுக்கான ட்ரை, பேட்டில் படல, டாட் பால். நாலாவது ஓவரில் லாஸ்ட் ஒன் மோர்னு நினைக்கிறேன். எதிர்த்து அடிச்சிருக்காரு நேருக்கு நேர், சான்ஸ் பார் 6க்கு வாய்ப்பா.
ஒரு கிடைக்குமா?
கேட்சை போஸ்டாருங்க லைனில் வச்சு.
அவுட்.
2 லெஃப்டோட பேட்ஸ்மேனும் இந்த ஓவரில் விக்கெட்டை இழக்கிறாங்க.
இதன் மூலம்
இதோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
4 ஓவர் நிறைவு, 4 விக்கெட்.
4 ஓவருக்கு 39, 4 விக்கெட்டை இழந்து சின்னையாச்சத்திரம். லாஸ்ட் ஓவர் கூட குட்டிப்புலி கார்த்தி காலில் தான் பட்டிருக்கு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் தரையோட தரையாக தான் போயிருக்கு, இதுவும் சிங்கிளாக மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன், ஒரு ரன் தான் மைண்ட் செட்டு. நெக்ஸ்ட் ஒன் சம்பளே போட்டிருக்காருங்க, சரியான pace, up to yorking length catch. Batsman Tirupati.
நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு லாங் ஆஃபில் சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் தரவிட தெரியா ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காரு கண்ணா. நல்லா ஸ்டாப்புங்க. டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே நல்லா பண்ணுறாரு, எந்த பாலுமே மிஸ் பண்ணல கண்ணன். லாஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் ஃப்ளெக்சிபிளாக ஆனார். 2-1 டாட் பாலோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி இரண்டாவது அணியாக செமிஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க Bose Nagar. All luck from Chinnayachatram.
இதன்.